அனைவருக்கும் வணக்கம். பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு பாலா பேச போகிறேன். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Swift, Maruti Swift 2008 ZDI top model, single owner sir, TN 83. ஒரு டீசல் வண்டி, சூப்பரான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி கஸ்டமர் வண்டி கொடுத்துட்டோம். சார் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்மகிட்ட இது வரைக்கும் நாலஞ்சு வண்டி எடுத்துட்டாரு. இப்போ இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னாக்கா நேற்று பார்த்தீங்கன்னா கேஷ் வந்து அக்கௌண்ட்டில் போட்டு வண்டி டெலிவரி கொடுக்குறோம். நம்ம டிரைவரை போட்டு அனுப்பிச்சி விட்றோம். ஏன்னா சார் வந்து வீடியோ வேண்டாம்னால நம்ம டிரைவரை போட்டு தான் இப்போ வந்து கிருஷ்ணகிரி வண்டி போகுது. இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த வண்டிக்கு நிறைய பேர் லோக்கல் கஸ்டமரை ஃபைனான்ஸுக்கெலாம் மூவ் பண்ணியிருந்தீங்க. இந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துனே இருக்கும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு இது நீங்கள் வாங்க முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும். வண்டி பாருங்கள், ஒரு தெள்ள தெளிவான வண்டி. டென்ட்டோ கிராச்சஸோ எதுவுமே இருக்காது. ஒரு சுத்தமான வண்டி. இந்த வண்டி கொடுத்தாச்சு. 2018 சிங்கிள் ஓனரு, செல்ஃப் ஸ்டார்ட்டோட, ஏர்பேக், ஏபிஎஸ் எல்லாமே வந்துடும். ஒரு சூப்பரான வண்டி. இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. புதுசாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னே இருக்கும். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி ட்ரிபிள் எஸ் காலேஜுக்கு சென்ட்ரா பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு தான் நீங்கள் வாங்க முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னே இருக்கும். நன்றி, வணக்கம். இவர் தான் நம்ம அண்ணன் டிரைவரு தனசேகரன் சொல்லிட்டு இப்போ இவருக்கு தான் கொடுத்து அனுப்புகிறோம். சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஏன்னா நிறைய பேர் இந்த வண்டி கேட்டிருந்தீங்க. இந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.